வரலட்சுமி பூஜை அன்று வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு தாம்பூலம் கொடுப்பதினால் வருகின்ற நன்மைகள், தாம்பூலம் கொடுக்குறவங்களுக்கும் அதை வாங்குறவங்களுக்கும் அதனுடைய பலன்கள் என்னன்றதை பார்க்க போறோம். தாம்பூலம்னாலே முதல்ல இடம்பெறுவது வெற்றிலை பாக்கு. முப்பெரு தேவியரும் வாசம் செய்யறாங்க. வெற்றிலை பாக்கு கொடுப்பதினால் மகாலட்சுமி தாயாருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மஞ்சள், குங்குமம், தாலி கயிறு தருவதினால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். தட்சணை கொடுப்பதினால் செல்வம் பெருகும். நம்மளுடைய வசதிக்கு ஏற்ப தரலாம். நம் வீட்டின் மங்களத்தின் அறிகுறியாக வர சுமங்கலி பெண்களுக்கு பூ கொடுக்கணும். பழம் தரதுனால அன்னதான பலன் கிடைக்கும். பிளவுஸ் பீஸ் புடவை தரதுனால வஸ்திர தானத்துடைய பலன் கிடைக்கும். கண்ணாடி வளையல் கொடுப்பதினால் மன அமைதி உண்டாகும். சீப்பு கணவருடைய ஆயுள் அதிகரிக்கும். மருதாணி கொடுப்பதினால் நோய் நொடி வராமல் காக்கும். கண்மை கொடுப்பதினால் திருஷ்டி தோஷம் நீங்கும். கண்ணாடி கணவருடைய ஆரோக்கியம் காக்கப்படும். உரிக்காத மட்டை தேங்காய் தருவதனால் பாவம் நீங்கும். கீழே இருக்கிற பிளேட்டோட சேர்த்த மொத்தம் பதினஞ்சு பொருட்கள். ஒவ்வொருத்தருடைய விருப்பத்துக்கு ஏற்ப கூடவா குறைச்சி மன சந்தோஷமாக.